Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டு மேலே, அதுவும் மெயின் ரோட்டு மேலே நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அதுவும் கொஞ்சம் குறைவான விலையில வந்திருக்கு. பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டில் இந்த அளவுக்கு குறைவான விலைக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. அந்த மாதிரி ஒரு தோட்டம் ஒன்று நம்மளுக்கு வந்திருக்கு. இந்த தோட்டமான கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் மாதிரி வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் கொடுங்க. அவங்களையும் subscribe பண்ணி சொல்லுங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? வத்தலக்குண்டிலேருந்து தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் எழுவனம்பட்டின்ற ஊர்லேருந்து நம்ம கட்ரோடு பீஸ், அதாவது விராலிப்பட்டி போகக்கூடிய லைனில் ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட் தோட்டம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தோட்டம் வந்து ஒரு ஒருங்கிணைந்த விவசாயம், அதாவது ஒரு 4 வகையான விவசாயம் பார்க்கக்கூடிய தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோடு பேஸில் தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் நம்மளுக்கு வந்து எல் டைப்பில் தார் ரோடு கிடைக்கிது. அதாவது பஸ்ஸு போகக்கூடிய ரோட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜும், அது இல்லாமல் இது மெட்டல் ரோட்டில் ஒரு 120 அடி, குறைஞ்சது ஒரு 100 அடி அந்த அளவுக்கு ஃப்ரண்டேஜும், அதாவது எல் டைப்பில் நம்மளுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் கிடைக்கிது. வாஸ்துப்படி இதுக்கு வந்து நாலு முகப்பு இருக்குது. அதாவது எல் டைப்போ பெண்டு சைஸோ எதுவுமே இல்லாமல் ஒரு ஸ்கொயராக நம்மளுக்கு வந்து 4 முகப்பும் வாஸ்தோட இந்த இடமானது நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், அதாவது ஒருங்கிணைந்த விவசாயம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இதில் வந்து கடலை, மக்காச்சோளம், ஒரு 40 தென்னை மரம், அது இல்லாமல் தக்காளி, கத்தரிக்காய், இந்த மாதிரி அதிகமான சாகுபடி பண்ணக்கூடிய இதாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து மக்காச்சோளமும் கடலையும் ஓரளவுக்கு நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க, எனக்கு பஸ்ஸு போகிற ரோட்டு மேலே இருந்தால் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க வந்து போகிறதுக்கு. அண்ணா இப்போ மெயினாக தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு வேணும்னு கேட்குறீங்க இல்லையா, உங்களுக்காக இந்த ஏரியாவானது, இந்த தோட்டமானது நம்மளுக்கு ரொம்ப சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பஸ்ஸு போகிற ரூட்டில் நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கி, நம்ம பஸ்ஸில் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நம்ம அப்படி தோட்டத்துக்குள்ளே போகிற மாதிரி தான் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 35 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள். நம்ம விலையை எந்த அளவுக்கு உங்களுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்தளவுக்கு இந்த தோட்டத்துக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு போரு, அதெல்லாம் ஃப்ரீ சர்வீஸ். இது மட்டுமே செப்பரேட்டாக இருக்குது, செப்பரேட்டாகவே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, நம்ம உள்ள வந்து மாடு கொட்டமோ இல்லை ஆட்டு கொட்டமோ ஆடு மாடு வளர்க்குறதுக்கு ஒரு செட்டு மாதிரி போட்டு ஃபுல்லாக காங்கிரீட்டு செவுரு வச்சு நம்மளுக்கு ஒரு மாடு வளர்க்குறதுக்கு ஆடு வளர்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா சூட்டபுளாக ஒரு செட்டு ஒன்று நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிணத்துலேருந்து அவங்க தண்ணி எடுக்கிறதே கிடையாது. போரில் மட்டும்தான் அவங்க ஓட்டி இந்த 2 ஏக்கருமே விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நல்லா பார்த்தீங்கன்னா கிணத்துலேயும் மேலாக தண்ணீர் தான் இருக்குது. நல்ல ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு எதுவும் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். நேராக உங்களை கூட்டு போய் காட்டுறோம். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குது. நான் டாக்குமெண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே வாங்கி பார்த்துட்டேன். டாக்குமெண்ட்டும் நல்லா கிளியராக இருக்குது. நல்ல ஒரு பஸ் போகக்கூடிய ரூட்டில் நம்மளுக்கு இந்த இடமானது சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. அது 2 ஏக்கர் நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கோம். நல்ல ஒரு ஒருங்கிணைந்த விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியில் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய ஏரியாவாகவும் நம்ம தென்னையை பொறுத்த அளவுக்குமே நல்ல ஒரு இளங்கண்டா இள மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதிகபட்சமே நல்ல ஒரு காப்பு தரக்கூடிய மரமாகவும் 40 மரம் இருக்குது. இல்லை நம்ம ஒரே இதாக தென்னை மரம் வைக்கணும்னு நினச்சிங்கனாலும் இன்றைக்கி வந்து இந்த இடத்த கிளியர் பண்ணி விட்டு, உழுது விட்டு ஒரு தென்னங்கடை வச்சு விட்டிங்கன்னா நல்ல ஒரு வேல்யூபிள் ரீவேல்யூ உள்ள இடமாகவும் நம்மளுக்கு இந்த இடமானது கிடச்சிருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் வேணும்னா எங்கள் நம்பர் கனெக்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. உங்களுடைய சப்போர்ட்டிவ் எங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் குரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நிறைய இடத்த நிறைய இடம் எடுத்து போகிறதுக்கும் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு நன்றி, வணக்கம்.